உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து இந்த அற்புதமான ஜோதிடக்கலை அனைவருக்கும் போய் சேரணுன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்பாகவும் படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சேனலை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் இந்த வருஷம் உங்களுக்கு எந்தெந்த நாட்களில் பண வரவு வரும், அதே போல் எந்தெந்த நாட்களில் உங்களால் பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுன்றது இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதுவே நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அடுத்து வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அங்கே இருந்து எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாருன்னு அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பயிற்சி பெரிய அளவுக்கு சாதகமான பயிற்சியா அப்படின்னு கேட்டால் பெரிய லெவலுக்கு சாதகம் கிடையாது. அதில் சில சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்குது. அதனால் தனுசு ராசி அன்பர்கள் எல்லாருமே குரு பயிற்சி அன்னைக்கு உங்களுடைய நட்சத்திரத்தை உங்கள் ராசியை சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம், ஒரு பரிகார ஹோமத்தில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைச்சி அவருடைய அசுப பலன்கள் கிடைக்காம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையிலும் இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய ராசிநாதன் வேற, அவர் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். முதல்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுப கிரகம், அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான சத்ருஸ்தானத்தில் பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு இந்த வருஷம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ தொழில் செய்கிறவங்க இந்த வருஷம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத முதலீடுகள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே போல் நீங்கள் கடன் வாங்கி நம்ம போட்டால் தான் தொழில் நடக்கும்ன்ற எண்ணங்கள்லேருந்து வெளில வந்துருங்க.
ஏன்னா இந்த வருஷம் நீங்கள் கடன் வாங்கி போட்டீங்கன்னா அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாதனால திருப்பி திருப்பி கடன் வாங்கி அதில் அதிகமாக வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நடக்க போகுது. அதனால் தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோக பலனை கொடுக்க போகிறார். காரணம் கேட்டீங்கன்னா, இந்த ஆறாம் இடம் சொல்லக்கூடியது அடிமை வேலை. இந்த அடிமை வேலைன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் அந்த ஆறாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகும்போது என்னென்னா உங்களுக்கு வேலையில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. எதிரிகள்னு சொல்லுவோம், ருணரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடம்னு சொல்லுவோம். அப்போ அந்த சத்துருகள்லாம் விலகுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேலையில் உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்தாங்களோ, உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்க முடியாமல் தடுத்திருப்பாங்க சில பேர். அதே போல் நிறைய பேர் வந்து தனுசு ராசி என்பவர்கள் போராடி தான் ஜெயிக்க வேண்டியிருக்கு சார், எங்கே போனாலும் நம்மளை தொல்லை பண்ணுறாங்க, நம்ம சாதாரணமாக ஒரு விஷயம் செய்ய முடியலன்ற ஒரு எண்ணங்கள் கடந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த வருஷம் விலகிடும். நார்மலாக நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் அதுக்கு ஒரு அங்கீகாரம், அதற்கான ஒரு பதவி, அதற்கான ஒரு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும் போது. அதே போல் வேலை மாற்றம், வேலை மாற்றத்தில் வெளியூரில் வேலை மாற்றம் கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை மாற்றம் கிடைக்கிறது, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தகுதியான ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அடுத்த வருஷம் இருக்க போகிற. இந்த குருவுடைய பார்வை ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். குருவுடைய பார்வை இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் விழுறதுனால கண்டிப்பாக பண வரவுகளுக்கு குறை இருக்காது, அந்த எந்த டவுட்டுமே வேண்டாம். அந்த முதலீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான் கவனமாக இருக்குமே தவிர பண வரவு வருமா அப்படின்னு கேட்டால் பண வரவுகள் கண்டிப்பாக வரும். அதே போல் நீண்ட நாளாக உங்களுக்கு வராத பணங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த கடன்லேருந்து திருப்பி அந்த பணம் திருப்பி வரும். ஒரு எதுலையா ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க, அதனுடைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தனுசு ராசி அன்பர்களால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு, உங்கள் கூட பிறந்தவங்க, உங்கள் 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 பங்காளிகள், அதே போல் உங்கள் மனைவி, குழந்தை கூட பார்த்திங்கன்னா உங்களை ஏமாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நடந்திருக்கும். இப்போ அவங்களே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்கள் வரும். அப்போ திருமணம் ஆகி யாருக்காவது பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து டைவர்ஸ் ஆகிடுச்சு சார், கருத்து வேறுபாடு சரியில்லாமல் பிரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் போய் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் டைவர்ஸ் ஆகிடுச்சு எனக்கு, ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு அற்புதமான வருஷமாகவும் கண்ட கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு குருவுடைய ஐந்தாம் இடத்து பார்வை பத்தாம் இடத்துல விழுறதுனால நிறைய பேருக்கு பட்டங்கள், பதவிகள், நீ எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி அங்கே ஒரு பதவிகள் கிடைக்கும், பேர் கிடைக்கும், உயர் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எதிர்காலம் உள்ள வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. அதே போல் அரசு சார்ந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல அனுகூலமான வருஷமாக இருக்குது. கண்டிப்பாக அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசாங்க வேலையில் பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து விலகி நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலையே நீங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி யாரெல்லாம் வந்து அரசாங்க வேலையில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்களோ, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலிகேஷனில் மாட்டிருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய பணம் வந்து சேமிப்பாக மாற்றிட்டீங்க அப்படின்னா சிறப்பு. ஏன்னா இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை கொடுப்பார். அப்போ இந்த வருஷம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நகை வாங்குறது, ஒரு வீடு, வண்டி, வாகனம், இடம் வாங்குறது, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அனுகூலமான வருஷமாக கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறேன்னா, குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட நீங்கள் அதை அந்த குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைலாம் மாட்ட மாட்டீங்க. எந்த காரணத்தை கொண்டும் தனுசு ராசி என்பவர்கள் இந்த வருஷம் ஷேர் மார்க்கெட்டில் எந்த விதமான முதலீடுகள் செய்ய வேண்டாம். பிட்காயின் சம்மந்தப்பட்ட இந்த ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட், ஒரு சீட்டு போடுறது, இந்த முகம் தெரியாத ஆளுக்கு ஒரு கடன் கொடுக்கறது, இல்லை ஓவராக கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது சிறப்பு. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் பணம் திருப்பி ஒரு மூணு மாதத்தில் வந்துடும், ரெண்டு மாதத்தில் வந்துடும், நம்ம போட்ட காசுக்கு ஒரு வட்டி வரும், போட்ட காசுக்கு லாபம் வரும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வராது. மினிமம் ஒன் இயர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி பிளானில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வருஷமாக இருக்குது. அதனால் தனுசு ராசி அன்பர்கள் யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் அந்த தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். அப்போ ஒரு வேலை பார்க்குறது, வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகணும்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு பிஆர் அப்ளை பண்ணுறேன், அங்கேயே பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக ஆகணும்னு சொல்லி நினைக்கிறேன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் அனுகூலமான வருஷமாக இருக்குது. அதே போல் தொழில் பண்ணுறீங்க, நான் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார், ஒரு பொருளை இம்போர்ட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் லாபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த குரு பயிற்சி பலன்களுக்கு போகுது. அதே போல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கோ, பிபி ப்ராப்ளம் இருக்கோ, லாங் டேர்மாக உங்களுக்கு எயில்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட கொஞ்சம் புறம் தள்ளாதீங்க. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப தைரியம் அதிகம். நான் என்ன இருந்தாலும் பரவாயில்ல சமாளிச்சிருவேன், நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன்னு சில பேருக்குலாம் அந்த எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தால் கூட உங்களுடைய உடல்நிலையில் ஏதாவது சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக உடனே மருத்துவர் அணுகி நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா தேவையில்லாத பெரிய செலவுகள் கண்டிப்பாக வராது.
அதுதான் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்க போகுது. அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு நான் சில நட்சத்திர நாட்கள் சொல்கிறேன், கேலண்டர் நோட் பண்ணி வைங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திர நாட்கள் கேலண்டர் நோட் பண்ணி வைங்க. அன்னைக்கு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு சுவாதி, விசாகம், அதே போல் சித்திரை நட்சத்திரம் இந்த நாட்கள்லையும் கேலண்டர் நோட் பண்ணுவீங்க. அன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் எதெல்லாம் லாபகரமாக நினைக்கிறீங்களோ, ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புதுசாக ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி நீங்கள் கிடை நீங்கள் நினச்ச விஷயங்கள் அடையணும்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் அந்த நட்சத்திர நாட்கள். அதற்காக அந்த நாட்களில் நீங்கள் புதிய விஷயங்கள் செஞ்சீங்கன்னா வெற்றிகள் உறுதியாக கிடைக்கும். நம்ம சொன்ன பலன்கள்லாம் தனுசு ராசி என்பவர்களுக்கு கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கு தகுந்தாற்போல், அதே போல் தசாபுத்தி, ஒரு யோக தசாபுத்தி நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட ரெண்டு மடங்கு பங்கு ரெண்டு பங்கு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி எதை செய்தாலும் பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம்.